வணக்கம் தோழர்கள். இடைத்தேர்தல்னாலே கொண்டாட்டம் தாங்க. சரியான கவனிப்பு இருக்கும், விதவிதமான கவனிப்பு, விதவிதமான வாக்கு சேகரிப்பு, விதவிதமான கட்சிகளினுடைய புதிய புதிய உத்திகள் அப்படின்னு பார்க்கவே சுவாரஸ்யமா இருக்கும். அதுல சண்டை கட்டி ஆடுறது போறது எல்லாமே இருக்கும். இந்தியா முழுவதும் 13 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடந்திருக்கு. 7 மாநிலங்கள்ல நடந்திருக்கு. இதுல அதிகமான அளவுனா 4 சீட்டு இடைத்தேர்தல் நடக்கிறது மேற்கு வங்கத்துல தான். ஏன்னா 3 சீட்டு பிஜேபிக்காரங்க திரிணாமுல் காங்கிரஸ்ல போய் சேர்ந்துக்கிட்டாங்க. அதனால அந்த தொகுதி 3, பிளஸ் ஒரு திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் இறந்திருக்கிறாரு, அந்த தொகுதி 1. ஸோ 4 தொகுதி இந்தியாவிலே அதிகமான இடைத்தேர்தலில் இருக்கிற தொகுதிகள் வந்து இப்போ மேற்கு வங்கத்துல தான். அமைதியா பல இடங்கள் நடந்தாலும் வடக்கு கடுமையான மோதல்கள் நடந்திருக்கு. அதுலயும் குறிப்பாக இஸ்லாமியர்களை ஓட்டு போடக்கூட நாங்க அனுமதிக்க மாட்டோம்டா என்கிற இடத்திற்கு காவிகள் நகர்ந்திருக்கிறாங்க. இஸ்லாமியர்களை ஓட்டு போடக்கூட விட மாட்டேன், ஏன்னா ஓட்டுரிமை தானே ஒரு நாட்டினுடைய பிரஜை குடிமகன் என்பதற்கான ஒரே அடையாளம். அதையும் நான் உன்னை போட விட மாட்டேன்னு தாக்கிய சம்பவம் இந்த இடைத்தேர்தலில் நடந்திருக்கு. உத்தரகண்ட்ல மங்களூர் அப்படின்ற தொகுதி, அந்த தொகுதியில இஸ்லாமியர்கள் கும்பல போய் வாக்கு போடுறாங்க. வாக்கு போட போன இடத்துல பிஜேபி கும்பல் அவர்களை அடித்து விரட்டி இருக்கிறது. காயங்களோடு ரத்த களரியாக அவர்கள் வர்றாங்க. இது மிகவும் முக்கியமாக ஜனநாயகத்தை படுகொலை செய்வது, இஸ்லாமியர்களை மேலும் பின்னுக்கு தள்ளுதுங்க. யோசிங்க, ஒரு மனுஷனுக்கு ஓட்டு உரிமை தாங்க ஆகச்சிறந்த உரிமை. அந்த ஓட்டை நான் போட விட மாட்டேன், உன்னை அடிச்சு வரட்டுவேன், எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு அப்படின்னு சொன்னா அது எப்படியான ஜனநாயக கொடுமைன்னு யோசிங்க. இதையெல்லாம் போலீஸ் பக்கத்துல நின்று வேடிக்கை பார்க்குது. பொதுவாக காவிகளுக்கு கீழே வேலை பார்க்குற போலீஸ்களை சங்கி போலீஸ் தானே. தமிழ்நாட்டிலே சங்கி போலீஸ் அதிகமானதுனால பிரச்சனை தலை தூக்கிட்டு கிடக்கு இல்லையா? அப்ப சங்கி போலீஸ் சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு கிடக்காங்க. இங்க இஸ்லாமியர்கள் ரத்தத்தோடு வர்றாங்க. ஏன்னா ஒரு ஓட்டு போட கூட விட மாட்டான், நீ எனக்கு போறதுதான் போடு, இல்லைன்னா கிளம்பு அப்படின்ற ஒரு சூழலுக்கு அங்க வந்திருக்கிறாங்க. அந்த வீடியோஸை பார்க்கும்போது மனசே வேதனையா போச்சு. பாருங்களேன்.
बोलते रहो, बोलते रहो।
आधे घंटे से कोई अस्पताल में जाने वाला नहीं आया। पूरी गाड़ी, पूरी गाड़ी।
क्या महाराज उसमें सुधीर ना?
मुझे तो 5-7 जनों के पता सुधीर के साथ में और तो डरता हुए धर्म लगा। नहीं नहीं मर गए साथ में लगा है।
बिल्कुल आराम से जवाब दिया आ रहा था, कोई भी बात नहीं।
सुधीर ठंडा टुंडा कुछ नहीं था।
tamilnadu ல விக்கிரவாண்டி தொகுதிங்க, உங்களுக்கு தெரியும். புகழேந்தி எம்எல்ஏ திமுக காரர் ஜெயிச்சிருந்தாரு. அவர் திடீர்னு தேர்தல் பிரச்சாரத்திலேயே மயங்கி விழுந்து உயிரிழந்துட்டாரு. அவருக்கு இறந்த பிறகு அந்த இடம் வெற்றிடமானதுனால மீண்டும் ஒரு தேர்தல் நடக்குது. இந்த இடைத்தேர்தல் பல சுவாரஸ்யமான சம்பவங்களை கொண்டிருக்கு. தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய முக்கியமான எதிர்கட்சியான அதிமுக தேர்தலில் போட்டியிடல. அதிமுக கூட வலுவாக நிற்கிற கட்சியான தேமுதிகவும் போட்டியிடல. சரிங்களா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் காணாம போன கட்சி ஒண்ணு இருக்கு, அது பாட்டாளி மக்கள் கட்சி. தோத்தே பழக்கப்பட்ட கட்சி ஒண்ணு இருக்கு, அது நாம் தமிழர் கட்சி. இவங்க ரெண்டு பேரும் ஆளுகிற திமுகவுக்கு எதிராக நின்று மும்முனை போட்டியை உருவாக்கி இருக்கிறார்கள். இதுல களம் பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு. இதுல இன்னொரு சுவாரஸ்யம் என்ன தெரியுங்களா? இங்கே திமுகவினுடைய தலைவரா இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த பக்கம் போகவே இல்லை, தொகுதி பக்கம் போகல, பிரச்சாரம் பண்ணல. அதே மாதிரி அந்த பகுதி பக்கமே போகல நம்ம ஐயா எடப்பாடியார். ரெண்டு முக்கியமான கட்சியினுடைய தலைவர்கள் பிரச்சாரம் பண்ணாத இடைத்தேர்தலாகவும் இந்த இடைத்தேர்தல் மாறி இருக்கு. இதுல இன்னொரு பெரிய கூத்து என்ன தெரியுங்களா? பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி, ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை தங்களுடைய போஸ்டர்ஸ்ல, துண்டுச்சீட்டுல, தாங்கள் அடிச்சிருக்கிற பிரசுரங்கள் எல்லாத்துலயும் கொண்டு போய் ஜெயலலிதா அவர்கள் படத்தை போட்டு அதிமுக தான் நிக்கலையில அவங்க ஓட்டை நம்ம பக்கம் இழுத்துருவோம் அப்படின்னு இழுக்கிறதுக்கான கேடுகட்டத்தனமான முயற்சியை செய்துருக்காங்க. அவங்க எப்பயும் அப்படிதான் செய்வாங்க. பாஜக கூட்டணியே எப்பயும் எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் போட்டு தானே ஓட்டு பொறுக்கிற வேலையை பார்த்துச்சு. இன்னைக்கு அவங்க கையில இருக்கிற கணிசமான ஓட்டு கூட திருட்டுத்தனமா அதிமுகவின் ஓட்டை சுரண்டுனதா. அதுதான் அவங்ககிட்ட இருக்கிற ஓட்டு வங்கியே. எங்க போவாங்க ஓட்டுக்கு பாவம். அதே வேலையத்தான் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சிருக்கு. அவங்களுக்கு துணையா நிக்கிற பலரும் வந்து பயங்கரமான பிரச்சாரத்தெல்லாம் ஈடுபட்டாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி, tamilnadu ல இருக்கிற மொத்த நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களே அங்க வர சொல்லி கிராமம் கிராமமா போய் மக்களை சந்திச்சு ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் அப்படின்னு பேசியதும் கூட்டம் கூட்டமா ஆளுங்கட்சி பக்கம் மக்கள் நிக்கிறத பாட்டு கடுப்பாகி சண்டைக்கு மல்லு கட்டி நின்றதும், அங்க போய் புடனடியை வாங்கிட்டு வந்து நின்னதும், ஒரு வாய்ப்பு கொடுங்க ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கதறினதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஏன்னா எப்படியாவது இடைத்தேர்தல்ல நம்ம ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு ஒரு ஆசையில இந்த கும்பல் ஒரு பக்கம் அடிதடியில இறங்கி வம்பிழுக்கிறதுல இறங்கி எல்லா வேலையும் போச்சு. சோ இப்படி சுவாரஸ்யமா இருக்கு. ஆளுங்கட்சி 7 மந்திரிங்க அங்கே கடந்து எல்லா வேலையும் பாக்குறாரு. இதுக்கு இடையில அன்னியூர் சிவா திமுக வேட்பாளர், அவர் என்னன்னா அந்த ஊருக்காரர் மட்டும் இல்ல, அங்க மக்களோட எளிமையா பழகுற தெரிந்த முகமாகவும் அங்க இருக்கிறார். சோ அதை தாண்டி அவருக்கு ஓட்டு ஈஸியா கிடைக்கிறதுக்கான ஒரு சூழலும் அங்க நிலவுது. இன்னொரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி என்ன தெரியுங்களா? பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் ஒரே விதமான பிரச்சாரம். என்ன தெரியுங்களா? நம்முடைய பொது எதிரி திமுக, திமுகவை ஒழித்து கட்டுவதற்கு நமக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்கணும், அதிமுகவினர் அந்த ஓட்டை எங்களுக்கே போட்டுருங்க, அதே மாதிரி தேமுதிகவினரும் எங்களுக்கே அந்த ஓட்டை போட்டுருங்க அப்படின்னு அண்ணன் சீமான் கேட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க வச்சு செஞ்சு விட்டாங்க, அது வேற விஷயம். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இத்தனை ஆண்டுகளாக இந்த இரண்டு கட்சிகளையும் கேடுகட்டத்தனமா விமர்சனம் பண்ணிய அண்ணன் சீமான் அவர்கள் எப்படியாவது ஒரு சீட்டு ஜெயிச்சு நம்ம வாழ்நாள்ல ஒரு ஆளை உள்ள அனுப்பிட மாட்டோமா அப்படின்னு கனவு கண்டுகிட்டு அடிச்சு விட்டாரு. இதே ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. நீங்க உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நம் பொது எதிரியான திமுகவை அழிப்பதற்கு நீங்கள் எனக்கு வாக்களியுங்கள். ஒரு இடைத்தேர்தல்ல 2 வருஷம் இருக்க போற இடைத்தேர்தல்ல ஒரு சீட்டை ஜெயிச்சா திமுகவை எப்படி அழிக்க முடியும்னு மக்கள் யோசிப்பாங்கன்ற அறிவு கூட கிடையாது இந்த ரெண்டு கட்சியும். சரி இருக்கட்டும். நேத்து ஓட்டு போடுற நாள் 10ஆம் தேதி, 13ஆம் தேதி ஓட்டு என்ன போறாங்க. 10ஆம் தேதி வந்து கடுமையான சண்டை நடந்திருக்குங்க. போராட வரடெல்லாம் பயங்கர சண்டை. சில ஓட்டுச்சாவடியில வந்து மிஷின் ரிப்பேரா போயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு லேட்டா தான் இது பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் பல ஓட்டுச்சாவடிகள்ல 6 மணிக்கு மேலேயும் மக்கள் வந்துட்டே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து டோக்கனை கொடுத்து நீங்க எப்ப வேணாலும் வரிசையா நின்று போட்டு போங்க அப்படின்னு டோக்கனை கொடுத்து கடைசி வரை நின்று ஓட்டு போட வச்சிருக்கிறாங்க. இதுல தமிழக வரலாற்றுல இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல தான் நீங்க நார்மலா நடந்த சட்டமன்ற தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட அதிகமான வாக்குப்பதிவு பதிவாகி இருக்கிறது. இது ஒரு நல்ல அம்சம். யாருக்கு போட்டோன்றது வித்தியாரங்க, ஆனா நான் ஓட்டு போட்டேன்றது ஒண்ணு இருக்குல்ல, அதை மக்கள் அங்க செஞ்சிருக்கிறாங்க. 82.48% வாக்குகள் பதிவாயிருக்கு. 1,94,495 வாக்குகள் பதிவாயிருக்கு. இது ஒரு பெரிய அமௌண்ட் தான். நல்ல வாக்குகள் மக்கள் செலுத்தி இருக்கிறாங்க. 13ஆம் தேதி நமக்கு தெரிஞ்சு போயிடும். இதுக்கு இடையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி பயத்துல உளறி கொட்டி இருக்கு. ஒருத்தர் ஓட்டு போட போறாரு, அவர் மேபி திமுக காரரா இருப்பாரு இருக்கும். அதுல 2 பேரும் ஓரமா நின்னுட்டு ஓடிரு ஓடிரு, ஏய் அடிக்கிறதுக்குள்ள ஓடிரு, அடிக்கிறதுக்குள்ள ஓடிரு, நீ ஆளுங்கட்சியா இருந்தா எந்த கட்சியா இருந்தா எங்களுக்கு என்ன, பாட்டாளி மக்கள் கட்சி தாண்டா நாட்டை ஆளுது. இந்த கொசுவை அடிச்சு வரட்டுங்கய்யா. எனக்கு என்ன புரியலன்னா, ஏன் இந்த பீசுங்கெல்லாம் காடு வெட்டிக்கிட்டு குடிசை கொளுத்திட்டு தெரியுதுன்னு உங்களுக்கு புரியுதா? தலைவன் எப்படி இந்த மக்களை வச்சிருக்காருன்னு தெரியுதா? முட்டோடு மூளை இருந்தா கூட அவங்க யோசிச்சிருவாங்கன்னு தான் படிக்காதவனா வச்சிட்டு இருக்காரு அன்புமணி ராமதாஸ். அந்த முட்டா பீஸ் என்ன சொல்லுது, நாங்க தான் ஆண்டுகிட்டு இருக்கோம்னு ஃபுல்லா ஏத்திட்டு வந்துருச்சு போல காலங்காத்தாலேயே. பாருங்களே.
முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. வேற ஏதாவது வந்து ஓடி போடணும். இல்ல ஆளுங்கட்சியா இல்ல எந்த கட்சியா இருந்தாலும் பார்ப்போம். ஆடுறது இந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான் நாட்டை ஆடுது.
அதனால மிரட்டின உடனே எதிரில் நிக்கிறவர் பயந்து போய் தலையாட்டிட்டு போறாருங்க அமைதியா. அவன் நின்றுகிட்டு அப்படி மிரட்டிட்டு இருக்கிறான். என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அங்க இருக்கிற ஆட்கள்னு அவனுக்கு புரியல. நான் இன்னொன்னு கேட்கிறேன், அந்த மிரட்டுன தம்பிக்கு, இந்த விக்கிரவாண்டி தொகுதியில ஜெயிச்சுட்டுலாம் நாடு ஆள முடியாது தம்பி. ஒரு தொகுதி ஜெயிச்சாலும் தோத்தாலும் திமுகவுக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது. வேணா நம்மளா கற்பனை பண்ணிட்டு இது பிரஸ்டீஜ்னு பேசலாம், வேற ஒன்றும் கிடையாது. இன்னும் 2 வருஷம் திமுக தான் ஆழப்போகுது, வேற வழி கிடையாது. இதுல தம்பி சொல்றாப்ல பாட்டாளி மக்கள் கட்சி தான் நாட்டையே ஆளுதுன்றாப்ல. அவருக்கு எப்படி போதை ஏத்தி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. நம்ம தான் மாப்பிள்ள நாட்டை ஆள்றோம், ஆண்ட பரம்பரைடா, அக்கினி சட்டிடா அப்படின்னு கிளப்பி விட்டுருக்காங்க. படிங்கடா, அடுத்தவனுக்கு அடியாளா எடுக்காதீங்கடா. உங்களை அடியாளா வச்சுட்டு அந்த கும்பலு, உங்க தலைவர் கும்பலு அவன் பேரம்பேத்தி வரைக்கும் டாக்டர் ஆக்கிருச்சு. ஆனா நீயே படிக்காத கை நாட்டா தெருவில் நின்றுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு நிக்கிற. சோப்பாப்பா. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா தெருவில் இறங்கி போராட்டம். இது தோல்வி பயத்துல இந்த கும்பல் பண்ற அல்சாட்டியம் உங்களுக்கு தெரியுதுங்களா? தோத்து போவோன்னு நல்லா தெரியும். இடைத்தேர்தலில் போற போக்குல ஆளுங்கட்சி ஜெயிக்கும். அது அதிமுக இருந்தாலும் திமுக இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். அதுக்கான கூடுதல் வாய்ப்பு இருக்கு. மக்களுக்கு அவங்க செஞ்சது கேட்பாங்க, கூடுதலா இறங்கி வேலை பார்ப்பாங்க. இதுல என்ன பண்றாங்கன்னா தோத்து போவோம்னு தெரிஞ்சு போச்சு. இந்த இடைத்தேர்தலையும் தோத்துட்டா நம்மள மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்கடா நம்ம ஊருக்காரங்க அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு அன்புமணி அவர்களுக்கு. அதனால அவர் என்ன பண்றாருன்னா இது மாதிரியான 5-6 பேரை கிளப்பி விட்டு ஒரு அசாதாரண சூழ்நிலையை உருவாக்கிட்டோம்னா இதனாலதான் நாங்க தோத்து போனோம் அப்படின்னு நாளைக்கு சொல்றதுக்கு வசதியா இருக்கும்ல. எப்படி அண்ணாமலை அடி வாங்க போறாருன்னு தெரிஞ்சுட்டு 1 லட்சம் ஓட்டு எங்களுக்கு போடுறவங்கள பட்டியல இருந்து நீக்கிட்டாங்க. பட்டியலை வச்சிருக்கிறதே நீங்க தானே ஆளுங்கட்சி, இந்தியாவில ஒன்றியத்தை ஆள்ற கட்சி நீங்க தானே. பட்டியல இருந்து நீக்கினா உங்க ஆளுங்க உங்களுக்கு எதிராக நீக்கிட்டாங்கன்னு அர்த்தமா அப்படின்னு நம்ம கேட்டோம். ஏன்னா இதெல்லாம் முன்னாடியே சொல்லி வச்சுக்கணும். ஐயோ இப்படியானதுனாலதான் நான் தோத்துட்டேன், இல்லாட்டினா அறுத்து தள்ளியிருப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு அண்ணாத்த அன்புமணி ரெடி ஆயிட்டாரு. பாவம் அந்த குரூப் ஏற்கனவே ஒரு வாரமா வாங்கின அடியில சத்தமே இல்லாம இருக்கு நம்ம நாம் தமிழர் கட்சி. அது நாளைக்கு தான் தெரியும் வேற என்னன்னா வீடியோ வருது அப்படின்னு. ஒரு தம்பி வர்றாரு, ரோட்டை மறிச்சு உட்காரு. பாட்டாளி மக்கள் கட்சி தம்பி ரோட்டை மறிச்சு உட்காந்துட்டாரு. உட்காந்தோடனே அவரை பிடிச்சி தூக்கிக்கிட்டு போய் போயா போயா போயான்னு போலீஸ்காரங்க தள்ளுறாங்க. திடீர்னு அவர் பின்னாடி போய் நின்றுட்டு, ஏய் நான்லாம் எப்படி தெரியுமா அப்படின்னு, டேய் அர்றா வாடா அப்படின்னு ஒரு போலீஸ்காரர் வர்றாரு. இதுல பிஜேபியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு ட்ரெண்ட் பண்ணாங்க. இதை காலையில இருந்து ட்ரெண்ட் பண்றாங்க பாருங்க. ஒரு போலீஸ்காரன் ஒரு dmk காரன் மாதிரி ஒரு காக்கி யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வந்து நின்று என்ன அடுறா டாய் அப்படின்னு நாக்க துருத்திக்கிட்டு நிக்கிறாரு பாருங்க அப்படின்னு. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒருத்தரை அடிப்பேன்னு ஒருத்தன் நின்றுட்டு சொல்றான், மிரட்டுறான் போலீஸ்காரனை. ஏங்க யாரா இருந்துட்டு போறாங்க? அவன் யூனிஃபார்ம் போட்டவன் போடாதவன் ஒருத்தன் அடிப்பேன் உன்னைய காலி பண்ணின்னு சொன்னா யாருக்குனாலும் கோவம் வரதானே செய்யும். எதுக்கு இந்த தேவையில்லாத அலப்பறன்னு நான் கேட்கிறேன். அதை போய் தேவையில்லாம செஞ்சு அந்த ஆளு போய் எகிரிக்கிட்டு அடிக்க போறாப்புல போலீஸ்காரன்.
ஏற்கனவே போலீஸ்காரன் புத்தி பூரா அதிகாரத்துல இருக்கும், அதுல இப்படி சிக்கனா சதைச்சு விட்டுருவானுங்க. இவனு வந்து தா வாய்க்கு வந்து நான்லாம் அடிச்சு ஆ ஊ அப்படின்றான். எனக்கு என்ன தெரியுங்களா, ஒரு விக்கிரவாண்டி தொகுதி, ஒரு சின்ன ஒரே ஒரு தொகுதி tamilnadu ல, அதுல ஜெயிச்சாலும் 2 வருஷம் தான் உள்ள போய் உட்கார போறிய, அதுக்கே இந்த ஆட்டம் ஆடுச்சுன்னா பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி காஞ்சி போய் கலைக்குதுன்னு தெரியுதுங்க. அதுதான் இந்த இதுல தெரிஞ்சு. என்ன 13ஆம் தேதி எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும், அன்னைக்கு பார்ப்போம்.